Tamil treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வட மாநிலங்களில் பல பகுதிகளில் வந்து கடுமையான மழை பெய்து நிலச்சரிவுகள், பாலங்கள் உடையிறது, நிறைய பேர் வீடுகள்லாம் தண்ணீரில் மூழ்கி இருக்குங்கிற ஒரு கவலையான செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. இது போல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருமா, வந்தால் நம்ம எப்படி அதை ஜமாளிக்கிறது அப்படிங்கிற கவலை ஒரு பக்கம் இருக்க, அப்படி எதுவும் வராதபடி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி மழையினால் பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற நாடு ஒரு பக்கம், மழை வந்தால் நல்லது, மழை வந்தால் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வரும்னு எதிர்பார்க்குற ஒரு மாநிலமும் நம்ம இந்தியாவில் இருக்குது. அப்படி மழை பெஞ்சால் அந்த மழையினால் வந்து வைரக்கற்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அதை தேடி எடுத்து பெரிய பெரிய பணக்காரர்களான பலரும் இருக்கிறாங்க. அதனால் ஆந்திராவில் வந்து மழையால் அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னு சொல்லி பலரும் மழையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு ஆச்சரியமாக தானே இருக்குது. இந்த செய்தியை கேட்க சில நிமிடம் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஆந்திர பிரதேசத்தில் ராயல்சீமா இருந்த வரலாற்று சிறப்புமிக்க கொல்லூர் வைரச் சுரங்கம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதை மூடிட்டாங்க. இந்த நிலையில் தான் கண்டுபிடிப்புகளுக்கு நீண்ட காலமாக பெயர் பெற்ற ஜோனகிரி, துக்களி, பெரவெளி மாவட்டங்களில் உள்ள கிராம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த வைர வேட்டையில் இப்போ இறங்கியிருக்கிறாங்க. ஆந்திராவில் ராயல்சீமா பகுதியில் பருவமழை பெய்துள்ளதால் வைர வேட்டைக்கு மக்கள் தயாராகியிருக்காங்க. பலரும் மற்ற வேலைகளெல்லாம் விட்டுட்டு நம்ம வைரத்தை தேடினோம்னா ஒரு கல் கிடைச்சா கூட பல லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும், லட்சாதிபதி ஆயிடலாங்கிற அந்த கனவோட பலரை லட்சாதிபதிகளாகவும் கோடீஸ்வரலாகவும் மாற்றி உள்ள அந்த வைரக்கல்ல இப்போ தேடுதல் வந்து அதிகரிச்சிருக்கு. ஆந்திராவில் ஒவ்வொரு முறையும் மழைக்காலம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் கர்னூல், ஆனந்தபூர் மாவட்டங்களில் மக்கள் என்ன பண்ணுறாங்க, மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வைர வேட்டையில் இறங்கிடுறாங்க. இதுக்கு என்ன பின்னணின்னா, ஆந்திர பிரதேசத்தில் ராயல்சீமா என்று அழைக்கப்படுற கர்னூல், ஆனந்தபூர் மாவட்டங்களில் மட்டும் வரலாற்று சிறப்புமிக்க கொல்லூர் வைர சுரங்கம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இதில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த வைர சுரங்கத்தை மூடிட்டாங்க. ஆனாலும் பொதுமக்களுடைய கைகளில் அதிர்ஷ்டவசமாக அப்பப்போ சில இடங்களில் வைரங்கள் சிக்கிறதான் தொடர்கதையாக இருக்குது. இப்படி அதிர்ஷ்டம் உள்ளவங்க கையில் வைரம் சிக்கின உடனே அதை வந்து எப்படி மக்கள் கோடீஸ்வரனாக தங்கம் ஆக்குதோ அதே போல் வைரமும் அது கிடைச்ச மக்களை வந்து அதிர்ஷ்டசாலியாக்கி கோடீஸ்வராகவும் லட்சாதிபதியும் ஆக்கிடுது. கர்னூல் மற்றும் அனந்தபூர் மாவட்டங்களில் மட்டும் விவசாயி என்ன பண்ணுறாங்க, மயில மழை காலத்தில் விவசாயத்துக்கே போக மாட்டேங்கிறாங்க, பயிர் வேலைகளுக்கு போக மாட்டேங்கிறாங்க, நாற்று நடுறது போன்ற வேலைகளுக்கும் போக மறுத்துட்டு வைரத்தை தேடுற வைர வேட்டையில் தான் அவங்க ஈடுபடுறாங்க. அதனால் மழைக்காலம் தொடங்கிட்டாலே பல்வேறு பகுதியைச் சேர்ந்தவங்களும் ராயல்சீமா பகுதியில் வந்து சுற்று வட்டார கிராமங்களுக்கு படையெடுத்து வைரங்களை தேட ஆரம்பிக்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ராயலசீமாவில் தற்போது பருவமழை அதிக அளவில் பெஞ்சு பெய்து வர்ற நிலையில் விவசாயிகள் மற்றும் கிராமவாசிகளுக்கு இந்த மழை பருவம் வைரங்களை தேடும் அதிர்ஷ்ட பருவமாக மாறி இருக்குது. வட மாநிலங்களில் மழை பெஞ்சால் அலறி அடிச்சுக்கிட்டு என்ன செய்வோன்னு தவிக்கிறாங்க. பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்படுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பல இடங்களில் வீடுகள்லாம் தண்ணியில் மிதக்குது. பல இடங்களில் பாலங்கள் உடையுது. ஐயோ ஏன் இந்த மழை காலம் வந்துச்சுன்னு வட மாநிலங்கள்லாம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆந்திராவில் மட்டும் என்ன பண்ணுறாங்க மக்கள், மழை காலத்தை ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வைர கண்டுபிடிப்புகளுக்கு புகழ்பெற்ற ஜோனகிரி, துக்கலி மற்றும் பிறவழி மாவட்டங்களில் மழை நீரால் கழுவப்பட்ட நிலங்களில் வைரக்கற்கள் எப்படியாவது நம்ம கண்ணில் தென்பற்றாதா, தங்கள் கண்களில் சிக்குமாங்கிற தீவிரமான கூர்மையான பார்வையோடு தேடி வர்றாங்க. கிடைக்கிற வைரங்களை போட்டி போட்டு வாங்க வைர வியாபாரிகளும் அந்த ஊரில் வந்து தங்கி வைரம் கிடைக்கிறதால எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு கல்லை கண்டெடுத்தாலும் அது உங்கள் அதிர்ஷ்டத்தை தான் தருங்கிறாங்க. அந்த உள்ளூர் மக்களெல்லாம் விலை மதிப்பற்ற கற்களை தேடி வந்த பலருக்கும் வாழ்க்கையே மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. பலோ என்பவர் தான் முதல் முதல்ல வைரத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த ஆண்டு ஒரு கல்லை மட்டும் எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்கிறாரு. இப்படி பலரும் வைர வேட்டையில் இறங்கி இருக்கிறதுனால சமூக சேவையான தீபிகாங்கிறவர் முன்பு ஒரு வைரத்தை ரூபாய் அஞ்சு லட்சத்துக்கு விற்றதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் மட்டும் இல்லாமல் பலரையும் லட்சாதிபதிகளாகவும் கோடீஸ்வரர்களாகவும் கர்னூல் வைரம் மாற்றி இருக்கிறதுனால நம்பிக்கையோடு மக்கள் என்ன பண்ணுறாங்க, வைரத்தை தேடி வர்றாங்க. பல வேலைகளில் ஈடுபடுறதை விட்டுட்டு எங்கேயாவது நம்ம கண்ணுக்கு ஒரு வைரக்கல் தென்படாதான்னு சொல்லி இந்த மக்கள் வந்து ஆர்வமாக ராயலசீமா பகுதியில் தேடுறதை பார்க்குறப்ப பலரும் ஒன்று கிடைச்சாலும் நம்ம லட்சாதிபதி ஆகிறோமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இருக்கிறாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்னவாக இருக்குன்னா, உலகத்தில் பல இடங்களில் மழை பெய்தாலே அலறக்கூடிய மக்கள் ஐயோ அந்த மழை வேணான்னு சொல்கிறப்ப இந்தியாவில் குறிப்பாக ஆந்திராவில் இந்த ராயலசீமா பகுதியில் உள்ள மக்கள்லாம் மழை வரணும், அந்த மழை பெஞ்சாதான் அந்த மண்ணில் அடிச்சுக்கிட்டு கரைஞ்சி வரக்கூடிய இடங்களில் தப்பி தவறி நம்மளுக்கு ஒரு ஒரு வைரக்கல்லாவது கண்ணில் தென்படாதான்ற ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. இது ஆச்சரியமாகவும் உண்மையாகவும் இருக்கிற செய்தி. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Tamil Treat கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம Tamil Treat சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நம்ம விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்து.